மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க மீனராசிக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது இருக்குதா, ஏன் மற்ற ராசியில் கஷ்டப்படுறது இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை கம்பேர் பண்ணும்போது மீனராசிக்காரங்களுக்கு ஒரு 10% கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு ஜனவரி 29ஆம் தேதி முதலே பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தன்னோட பலன்களை அனைத்துமே வந்து 100 மடங்கு மீனராசிக்கு அள்ளித்தரப்போகிறார். பெரும்பாலும் மீனராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு குரு பகவான் வக்கிர நிவர்த்தியால் வருமானம் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சி கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 வருடமாக உங்கள் வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சிகள் அதிகமாக கொடுப்பார். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கிறேன், தீர்ப்பே வரமாட்டேங்குது, எனக்கு சாதகமாக வந்துருச்சுன்னா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை ரொம்ப நாட்களாக வந்து இழுபறியாகவே கிடக்குது, எங்களுக்கு சாதகமாக வந்ததுன்னா போதும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் முயற்சி வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் வந்து பல வழிகளில் உங்களுக்கு வரும். தொழில் லாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் இனிமேல் அந்த தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். நான் இந்த கம்பெனியில் 5 வருஷமாக வேலை செய்கிறேன், 8 வருஷமாக வேலை செய்கிறேன், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கான ஒரு ப்ரமோஷனுக்கான நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல உயர்வு, சம்பளம் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு எல்லாருமே வந்து நல்ல மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. அந்தஸ்தில் உயர்வு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதுசாக வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும் மீனராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அது தொழிலே இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து துன்பத்தையோ கெடுதலையோ நான் பண்ணதில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு புலம்புவாங்க. மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான மீனராசிக்காரங்க இருக்காங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை உங்களை சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு வீட்டில் மீனராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அதாவது அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரன் அந்த ஒரு குடும்பத்தில் இருந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்காக தன்னை வந்து வற்புறுத்திக்கிட்டு அந்த எப்படி நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி குடும்பம் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக உழைக்கக்கூடியவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா மீனராசி எதிர்த்தவளுக்கு இனிமேல் வந்து உங்களுக்கு அழிவு காலம்தான். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு முதல் மாற்றமே வந்து நீங்கள் நிறைய இடத்துல உங்களை வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. இதுதான் உங்களுடைய முதல் மாற்றமே. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக ஓப்பனாக பேசிடுவாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க தான். இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே கூட கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தையே நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்போ கூட தனக்காக யாருமே இல்லைன்னு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு மனதளவில் காயப்பட்டவங்க தான் மீனராசிக்காரங்க. உழைப்புக்கு ஏற்ற வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு 33 வயசு ஆகுது, 30 வயசுக்கு மேலே ஆகுது, பொண்ணே அமையல சாமி அப்படின்னு நிறைய பேர் மீனராசிக்காரங்க புலம்புறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையாக அமைவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக கிட்டத்தட்ட வந்து 4-5 வருஷமாக நாங்கள் வந்து ஏங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு குழந்தை பாக்கியமே அமையலை, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா நிறைய பேர் கேட்பீங்க. வரக்கூடிய முதல் 3 மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் 10வது 12ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய நபர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு எக்ஸாமில் கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் குறைஞ்சபட்சம் 6000 5000த்துக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்குது சாமி. மாதமான ஒரு 10,000 ரூபாய் வந்து ஹாஸ்பிட்டலுக்குன்னே தனியாக எடுத்து வைக்கிறதா இருக்குது. எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போயே நாங்கள் அதிகமாக கடன் வாங்கியே செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய மீனராசிக்காரங்க சொல்லுவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள் வரும். மருத்துவத்தால் எல்லாமே விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாகும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வரக்கூடிய நாட்கள்ல மிகவும் வளமாக மாறும். கடந்த 1.5 வருடமாக வந்து மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்து வச்சு சொன்னோம்னா எங்களுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். மீனராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம் குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. மீனராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து மீனராசிக்காரங்க நல்லவர்களாக இருந்தாலுமே கூட இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது.
நல்ல எண்ணம் கொண்டவர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமா செய்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை வந்து ஓப்பனாக வந்து செய்கிறவங்க, அப்படியே ஓப்பனாக சொல்கிறவங்க செய்கிறவங்க. மீனராசிக்காரங்களுக்கு தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து அப்பாவியாகவும் ஆனால் வந்து மற்ற ராசிக்காரங்களோட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போக மாட்டாங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறதாக இருக்கட்டும், ஒரு ஐடி செக்டாரில் வந்து ஒர்க்கு ஜாயின் பண்ணுறதாக இது பண்ணுறதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி தான் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து அடையாமல் விடவே மாட்டாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அது கண்டிப்பாக என் கைக்கு கிடச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எவ்வளோ போராட்டம் வந்தாலும் வந்து அந்த அளவுக்கு இது பண்ணுறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக ஒரு நபர் உங்களுக்கு கூட இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே 2025 உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளில் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் சனி பகவான். சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சனி பகவானுடைய பாதிப்பு மீனராசிக்காரர்களுக்கு கிடையவே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக வந்து மீனராசிக்காரர்களுக்கு மாறும். பெரும்பாலான மீனராசிக்காரங்க இந்த மது போதையில் அதிகமாக வந்து சிக்கி தவிக்கிறீங்க. அதிலிருந்து வெளியே வரவே முடியல. அதிகமாக தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறாங்க. இதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் குடும்பத்தினுடைய ஒரு வளர்ச்சி உண்டாகும், உங்கள் வாழ்க்கை மேம்படும். இதிலேயே சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுரும். 2024 நீங்கள் வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு 2025க்கு வந்திருப்பீங்க. கண்டிப்பாக 2025 நிறைய மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடய சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது வந்து நீங்கள் இரண்டு பேருமே ஒரு 4 செவத்துக்குள்ள வச்சு பேசி சமாதானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை விட்டுட்டு மூன்றாவது நபர் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே தலையிடும் போது அது மிகப்பெரிய சிக்கலையும் மிகப்பெரிய பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்ணினுடைய தாயாரோ பெண்ணினுடைய தந்தையோ, ஆணினுடைய தாயாரோ ஆணினுடைய தந்தையோ இவர்கள் வந்து உள்ளே வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருது. அதனால் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் உங்கள் வாழ்க்கையில் மட்டும் தலையிடாமல் பார்த்துக்குங்க.
மீனராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட இருக்கவங்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. பர்சனல் வந்து கூட இருக்க நண்பர்கள்ட்ட எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க. குறிப்பாக உங்கள் மீது பொறாமைப்படக்கூடிய நண்பர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் எல்லா கடனையுமே வந்து கட்டி முடித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் வந்து அடைய போகிறீங்க.